அடுத்து வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. மீன் பிடிக்கிறவங்க சம்பவம் சொன்னோம்ல, அதை வந்து முழு விவரமாக சொல்லுங்கள்னு கேட்கிறாங்க. அது சூரத்துல் ஆராஃப், ஆராஃப்னா 7வது அத்தியாயம். 7வது அத்தியாயத்துல 163வது வசனத்தில் இருந்து அந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லி காட்டுகிறான். சூரத்துல அந்த மீன் பிடிக்கிறவங்க அழிக்கப்பட்டாங்க இல்லையா சனிக்கிழமை, அதை ஒரு சகோதரி வந்து கூடுதல் விவரம் கேட்டிருக்கிறாங்க. அதுல எல்லாம் என்ன சொல்றான்னு கேட்டா, வஸ்அலுஹும் அனில் கரியத்தில்லத்தி கானத் ஹாலிரத்தல் பஹர், கடற்கரையோரமாக இருந்த அந்த ஊரை பற்றி விசாரித்துப்பா. இது யாதூன ஃபி சபத்தி, சனிக்கிழமை என்று அவர்கள் வரம்பு மீறினார்கள். இது தஅதீஹிம் ஹைதானுஹும் யௌம சபத்திஹிம் சுர்அன், சனிக்கிழமை என்று மீன்கள் அப்படி மேல் பரப்பிலே அது அதிக அளவிலே வந்து கொண்டிருந்தது. யௌமலா யஸ்பித்தூனலா ஏத்தீஹிம், சனிக்கிழமை இல்லாத நாட்களில் அந்த அளவுக்கு வருவது இல்லை. இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது. கதாலிக்க நபுலூஹும் பிமா கானு யஃப்சுகூன், அவர்கள் குற்றம் இழைத்த காரணத்தினால் வேண்டுமென்றே நம்ம அவர்களை இப்படி சோதித்தோம். உறுதியா நிற்கிறாங்களா இல்லையான்னு பார்க்குவதற்காக வேண்டி சனிக்கிழமை அதிகமான மீனை கொடுத்தோம். அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இது காலத் உம்மத்தும் மின்ஹும், அவர்களில் ஒரு சாரார் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் கேட்டா, லிம தஅலூன கௌமன் அல்லாஹு முஹ்லிகுஹும் அவ் முஅஸிபுஹும் அஸாபன் சதீதா, கடுமையாக அல்லாஹ் தண்டிக்கக்கூடிய ஒரு கூட்டத்திற்கு நீங்க ஏன் அறிவுரை சொல்றீங்க? அவங்க மீன் பிடிச்சாங்கன்னா அல்லாஹ் பாத்துக்கிடுவான், அல்லாஹ் கடுமையா தண்டிப்பான், நீங்க எதுக்குப்பா வந்து அறிவுரை சொல்றீங்கன்னு சொல்லி ஒரு இந்த நடுநிலை கூட்டம், நமக்கு ஏன் வேலை, நடுநிலைன்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, நல்லது கெட்டது சொல்றது கிடையாது, ஒற்றுமை குலைஞ்சிருன்னு சொல்றது. அவங்க சொன்னாங்களாம், லிம தஅலூன கௌமன் அல்லாஹு முஹ்லிகுஹும், அல்லாஹ் அழிக்க இருக்கிற ஒரு சமுதாயத்துக்கு நீங்க ஏன் அறிவுரை சொல்றீங்க அப்படின்னு அவர்கள் தடுத்தார்கள். அப்ப அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து அல்லாஹ்விடத்துல மாட்டிக்கொள்ள கூடாதுங்கிறதுக்கு தான் நாங்க என்ன செய்யறோம், இந்த தீமையை தடுக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே பலம்மா நசூ மா துக்கிரு பிஹி, அவர்களுக்கு கூறப்பட்ட அறிவுரையை அவர்கள் மறந்த பொழுது அஞ்சை நல்லதீன என்ஹவுன அனிசூயி, தீமையை தடுத்தார்களே அவர்களை மட்டும் காப்பாற்றினோம். அகது நல்லதீன லலமு பி அதாபின் பஈசின் பிமா கானு யஃப்சுகூன், அவர்கள் வந்து குற்றமிழைத்த காரணத்தினால் மற்ற அநியாயம் செய்தவர்களை எல்லாம் அழிச்சிட்டோம். தடுத்தவங்களை காப்பாற்றணும், மற்றவங்களை அழிச்சிட்டோம். எப்படி அழிச்சோம், எப்படி தண்டனை கொடுத்தோம், அதையும் எல்லாம் சாதம் கேட்கிறாங்க, என்ன மாதிரி தண்டனை எல்லாம் கொடுத்தான். பலம்மா அத்தவ் அம்மானுஹு அன்ஹு, அவர்கள் தடுக்கப்பட்டதை செய்த பொழுது குல்நாளகும் கூணு கிரதத்தன் ஹாசியேன், இழிந்த குரங்குகளாகி விடுங்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டோம், மனிதர்களை குரங்குகளாக மாற்றினோம் என்று சொல்லி அல்லாஹ் வந்து அவங்களுக்கு கொடுத்த தண்டனையை 7வது அத்தியாயத்துல 173, 174, 175 ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டினா 6வது சூறாவில் எடுத்து நீங்க பாத்துக்கலாம்.